வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்கலாம். தமிழகத்தில் உணவுத்துறையில் குறிப்பாக சமையல் கலைஞராக சிறந்து விளங்கக்கூடிய மற்றும் திரைப்பட நடிகராகவும் இருந்த திரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக அவர் சமீபத்தில் இரண்டாவது திருமணம் செய்திருக்கின்றார். எதன் அடிப்படையில் ஒருவருக்கு இதுபோன்று இரண்டாவது திருமணம் அமையும் மற்றும் அவருடைய ஜாதக அம்சத்தில் ஒரு சிறந்த சமையல் கலைஞராக மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் நடுவராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு திரைப்பட நடிகராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இந்த அம்சங்கள் அனைத்தும் ஒருவருக்கு பொருந்தி போக வேண்டும் என்றால் அவருடைய ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். திரு மாதம்பட்டி ரங்கராஜ், டிபி ரங்கராஜ் என்று அழைக்கப்படக்கூடிய இவர் ஒரு இந்திய சமையல் கலைஞர், திரைப்பட நடிகராக இருக்கின்றார். இவர் மாதம்பட்டி தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் பணியாற்றி வருகின்றார். இவர் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலும் உணவு தொடர்பான சேவையை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இவர் தமிழ் திரைப்படங்களில் குறிப்பாக மெஹந்தி சர்க்கஸ் எனும் படம் மூலமாக நடிகராக அறிமுகமானவர். பின்னர் பென்குயின் என்ற படத்தில், அந்த படத்தில் ஒரு த்ரில்லர் படம் அது, அந்த படத்திலும் அவர் நடித்திருக்கின்றார். இவர் பிறந்த ஊர் என்று பார்த்தால் கோயம்புத்தூர் அருகே உள்ள மாதம்பட்டி. அந்த ஊரையே இவர் தன்னுடைய அடைமொழியாக வைத்திருக்கின்றார். இவர் பார்த்தோமென்றால் விஜய் டிவியில் வரக்கூடிய குக் வித் கோமாளி எனும் தொலைக்காட்சி தொடரில் தொகுப்பாளராக ஒரு நடுவராகவும் பணியாற்றி வருகின்றார். இவருக்கு ஸ்ருதி ரங்கராஜன் என்ற மனைவி இருக்கின்றார். மற்றும் சமீபத்தில் இவர் ஜாய் கிரிசில்டா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்திருக்கின்றார். இவருக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளனர். இவர் புகழ்பெற்றவராக இருப்பதற்கு காரணம் இவர் பல்வேறு நடிகர்கள், குறிப்பாக நடிகர் கார்த்திக் மற்றும் பல்வேறு திரைப்பட துறையை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு உணவு சார்ந்த கேட்டரிங் சர்வீஸ், உணவு சார்ந்த சேவை வழங்கக்கூடியவராக இவர் இருப்பதன் மூலமாகவே இவருடைய புகழ் தமிழ்நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது. இவர் பல்வேறு வகையான ஒரு விதவிதமான உணவுகளை வழங்கக்கூடிய ஒரு பரிமாறுவதில் சிறப்பு மிக்கவராக கருதப்படுகின்றார். இவருக்கு ஜாதகத்தில் அப்படி என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன, எதன் அடிப்படையில் இவர் ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி சார்ந்த துறை, உணவு மற்றும் ஒரு நடுவராக இருக்கின்றார், மற்றும் பார்த்தோமென்றால் இவர் திருமணம் சார்ந்த அமைப்புகள் மற்றும் திரைப்படத்துறையில் சாதித்திருக்கின்றார். இந்த அம்சங்கள் எல்லாம் இவருக்கு எவ்வாறு இருக்கின்றன என்பதை இவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருக்கு பார்த்தீர்கள் என்றால் நவாம்சம் முதலில் பார்க்கலாம். நவாம்சத்தில் லக்னாதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றார். இதற்கு முன்னால் நாம் பல்வேறு திரைப்படத்துறை சார்ந்து விளங்கியவர்களுடைய ஜாதகத்தை பார்த்திருக்கின்றோம். திரைப்படத்துறை என்றாலே உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், சுக்கிரனும் செவ்வாயும் நன்றாக இருக்க வேண்டும், ராகு கேது தொடர்பு இருக்க வேண்டும். இது இருந்தால் மற்றும் 9ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர்களால் உறுதியாக திரைப்படத்துறையில் ஓரளவு நாச்சும் நிச்சயமாக வளம் வர முடியும். மற்றும் ஒருவருக்கு இதுபோன்ற உணவுத்துறை சார்ந்த நாட்டம் இருக்க வேண்டும் என்றால், உணவுத்துறை என்றாலே அவர்களுக்கு எந்தெந்த கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் என்றால் சூரியன் செவ்வாய், கேது செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் இந்த அமைப்பு ஏதேனும் அவர்களுக்கு பொருந்திவிட்டால் நிச்சயமாக அவர்களால் உணவுத்துறையில் வலம் வர முடியும். இவருக்கு அப்படிப்பட்ட அம்சங்கள் ஏதேனும் இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். இதுபோன்று ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ் செயல்பட வேண்டும் என்றாலே அவர்களுக்கு 7, 8ஆம் இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு இது போன்ற ஹாஸ்பிட்டாலிட்டி மட்டுமல்ல, 7, 8 என்றாலே மருத்துவம் சார்ந்த துறைகளுக்காக இருக்கட்டும் மற்றும் பாதுகாப்புத்துறை என்று பல்வேறு அம்சங்கள் இருக்கின்றன. ஆனால் இவர் உணவு சம்பந்தப்பட்ட, பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட, இது போன்ற ஹாஸ்பிட்டாலிட்டி, ரிப்பேரிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம் இந்த 8ஆம் இடம் நிச்சயமாக நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு அந்தந்த அம்சங்கள் எல்லாம் இருக்கின்றதா என்பதை நவாம்சத்திலே தெரிந்து கொள்ளலாம். லக்னாதிபதி 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார், சிறப்பு. மற்றும் அவருக்கு 5ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் சூரியன், சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் இடத்தில் புதன், 10ஆம் இடத்தில் மாந்தி, 11இல் செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு தெளிவாகவே தெரிகின்றது. இவருக்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார், செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கின்றது. உணவுத்துறை சார்ந்த நாட்டம் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார் மற்றும் ராகு கேது சார்ந்த தொடர்புகள் இருப்பதனால் திரைத்துறை சார்ந்தும் இவர் சிறந்து விளங்கி இருக்கின்றார். மற்றும் இதுபோன்று காதல், இருமணம் சார்ந்த அமைப்புகள் என்றால் 7ஆம் இடம் பார்க்க வேண்டும். மற்றும் 3 இது மட்டும் கிடையாது, ஒருவருக்கு திருமணம் என்றால் 3, 5, 7, 8 இந்த 4 இடங்களையும் பார்க்க வேண்டும். எதன் அடிப்படையில் என்றால் 3ஆம் இடம் என்பது போகஸ்தானம், 5ஆம் இடம் என்பது காதலை கொடுக்கக்கூடியது, 7ஆம் இடம் என்பது திருமணம், அந்த சம நம்பிக்கை, மனைவி சார்ந்து கணவர் சார்ந்து இயங்கக்கூடியது, 8ஆம் இடம் என்பது தான் குழந்தைகள் சார்ந்தது. மற்றும் 5ஆம் இடம் குழந்தைகளாக இருந்தாலும் குழந்தை சார்ந்த பலன்கள் மற்றும் இதுபோன்று செயல்பாடுகளை ஒரு வகையான இரண்டாவது திருமணம் போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் இந்த 8ஆம் இடம் தொடர்பும் நாம் பார்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் 3ஆம் அதிபதியே 8ஆம் இடத்தில் வருகின்றார் மற்றும் 5ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றார் மற்றும் 7ஆம் அதிபதியான இவருடைய சனி 6ஆம் இடத்தில் குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் சனி குரு சேர்ந்தாலே சட்டம், இவர் மனைவி ஒரு சட்டத்துறையை சார்ந்தவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு பொருந்தி போகக்கூடிய அமைப்பு நவாம்சத்தில் இருக்கின்றது. மற்றும் 8ஆம் இடத்தில் புதன் இருக்கின்றார், அவரே 12ஆம் அதிபதியும் கூட, 8ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்தில் வருகின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு அது சார்ந்த ஒரு சிக்கல்கள் தென்படத்தான் செய்கின்றது. இருப்பினும் நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க பலன்களைத்தான் எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். ராசி கட்டத்தின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் தென்படக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு அவருக்கு ராசி கட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவர் பிறந்தது சனிக்கிழமையில் பிறந்திருக்கின்றார். 2 ஏப்ரல் 1983 சனிக்கிழமை அன்று கோயம்புத்தூரில் மாதம்பட்டியில் அனுசம் 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு பிறக்கும் பொழுது சனி திசை 5 வருடம் 1 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் சனி உச்சமாக வக்ரமாக இருக்கின்றார். 7ஆம் இடத்தில் குரு இதுபோன்று வக்ரமாக சந்திரன் நீச்ச சந்திரனுடன் சேர்ந்திருக்கின்றார். 8ஆம் இடத்தில் கேதுவும் 11ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்த யோகமான ஒரு அமைப்பு. இது ஒரு வகையான ஒரு நீச்ச யோகம் பொருந்தியதாக 11ஆம் இடமும் 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் இங்கு செவ்வாய் அவருக்கு ஆட்சியாக இருக்கின்றது மற்றும் மாந்தியுடன் சேர்ந்திருக்கின்றது. இவருக்கு இங்கு சுக்கிரன் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. நான் குறிப்பிட்டபடி ஒருவர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றது. மற்றும் இதுபோன்று உணவுத்துறைக்கு நவாம்சத்திலேயே செவ்வாய் கேது இருந்தது மற்றும் சுக்கிரன் செவ்வாய் இருந்தாலும் உணவுத்துறை சாதிக்க முடியும். மற்றும் இவருக்கு திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் 9ஆம் இடமும் பார்க்க வேண்டும். அவருக்கு நவாம்சத்திலும் 9ஆம் அதிபதியான குரு அவருக்கு 6ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்திருப்பார். இங்கும் பார்த்தோம் என்றால் அவருக்கு 9ஆம் அதிபதியான சனி 6ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு திரைத்துறை சார்ந்த நாட்டம், விருப்பம் இயல்பாகவே இருந்திருக்கின்றது. இதையெல்லாம் அவருக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இவர் முதலில் கல்வி என்று பார்த்தோம் என்றால் இவர் செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலே அவர்களால் பொறியியல் சார்ந்த, கட்டிடம் சார்ந்த துறைகளில் எல்லாம் சிறப்பாக மருத்துவம், கட்டிடம் இது போன்ற மருத்துவத்திற்கான அமைப்பு என்றால் சனி செவ்வாய் நன்றாக இருக்கின்றார்கள். இருப்பினும் புதன் அவருக்கு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் இவர் ஒரு பொறியியல் கல்வி படித்திருக்கின்றார். மற்றும் அனிமேஷன் சார்ந்த நாட்டம் என்பது அவருக்கு 5ஆம் அதிபதி நீச்சமாகி 11ஆம் இடத்தில் வருவது. இதுபோன்ற அனிமேஷன் சார்ந்த துறைகளில் அவருக்கு நாட்டம் இயல்பாகவே இருந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு சனி செவ்வாய் பார்வை இருக்கின்றது, சுக்கிரன் சனி பார்வை இருக்கின்றது மற்றும் குருச்சந்திரன் யோகம் இருக்கின்றது. இவர் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர் தான். சிந்திக்கக்கூடிய திறன் மற்றும் நினைவாற்றல் பொருந்திய மற்றும் ஆடை அலங்காரம் ஆபரணம் சார்ந்து இயங்கக்கூடியவராக, அதை வடிவமைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக, உடல் மன சமநிலை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக, பாதுகாப்பு உணர்வு கொண்டவராக மற்றும் பார்த்தோம் என்றால் கடந்த கால அம்சங்கள் பொருந்தியவராகவும், கடந்த கால நினைவுகளை அதிகமாக தனக்குள் ஆட்படுத்திக் கொள்ளக்கூடியவராகவும், அதை தனக்குள்ளே சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடியவராகவும், உணர்வு மற்றும் உணர்ச்சிகள் கொண்டு இயங்கக்கூடியவராகவும், அதிகமாக ஆசை வேட்கை கொண்டவராகவும் மற்றும் உணர்வு பூர்வமாகவும் எமோஷன்ஸும் இருக்கும் அவருக்கு, அதே நேரம் ஃபீலிங்ஸும் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவருடைய கிரக அம்சங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவருக்கு தெளிவாகவே தெரிகின்றது கலைத்துறை சார்ந்த ஈடுபாடு, இதுபோன்ற உயர் வகையான ஒரு உணவுத்துறை சார்ந்த செயல்படுவதற்கு இந்த 11 12 மற்றும் கிரக அம்சங்கள் இவருக்கு 11ஆம் இடத்தில் ஏற்கனவே அவருக்கு நவாம்சத்திலேயே சிறப்பான அமைப்பு பெற்றிருந்தார். உணவுத்துறை, கலைத்துறையில் இவரால் சாதிக்க முடியாததற்கு காரணமும் இது போன்ற மறைவு ஸ்தானங்கள் தான். அவருடைய 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பதன் அடிப்படையில் பெரிய அளவுக்கு இவரால் கலைத்துறையில் வளம் வர இயலவில்லை. இருப்பினும் 11 12 சார்ந்து சிறப்பாக இருப்பதனால் இதுபோன்ற தொழில் வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக இவருக்கு திருமண அமைப்பை பார்த்தோம் என்றால் இவருக்கு 3, நான் குறிப்பிட்டிருந்தேன், 3 5 மற்றும் 7 8 இது போன்ற இடங்களை பார்க்க வேண்டும் என்று. மற்றும் இவருடைய 2ஆம் அதிபதியான புதனும் நிச்சயமாக இருக்கின்றார். இருப்பினும் ராகு 2ஆம் இடத்தில் வருவது சற்று பணவரவு, குடும்ப அமைப்புகளை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவருக்கு 3ஆம் அதிபதியான சந்திரனும் நிச்சயமாக இருக்கின்றார், 7ஆம் இடத்தில் வருகின்றார். மற்றும் 5ஆம் அதிபதியும் நீச்சமாக இருக்கின்றார். 3ஆம் அதிபதியான சந்திரன், 5ஆம் அதிபதியான புதனும் நீச்சம். 7ஆம் இடத்தில் இதுபோன்ற நீச்ச கிரக அமைப்பு இருந்தாலே அவர்களுக்கு இது மனைவி சார்ந்த பந்தங்கள், நண்பர்கள், கூட்டு நடவடிக்கைகளில் ஏதேனும் ஒரு இணக்கு, ஒரு சரியான ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் இன்னும் முதன் மனைவி அவரை விட்டு விலகாமல் இருக்கும் பொழுதே இதுபோன்ற இரண்டாவது அவரும் இன்னும் அவரை கணவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் தான் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் முதல் மனைவி இருக்கும் பொழுது இது போன்ற தன்மைகளில் இது போன்ற நீச்ச யோகம் இருந்தாலே இது போன்ற ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு வகையான ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதுவும் 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கின்றன. 3ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியும் 7ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையிலேயே அவருக்கு இது போன்ற இரண்டாவது திருமணம் அமைந்திருக்கின்றது. மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் அவருக்கு 12இல் மறைகின்றார், ஆட்சியாகவே மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் திருமண அமைப்பே எவ்வாறு இருக்கின்றார், வேறு கேஸ்ட், வேற்று இனம், சற்றும் தூர தொடர்புகள் இது போன்ற தன்மைகள் தான் இவருக்கு தெளிவாக தென்படுகின்றது. அதாவது நவாம்சத்தில் ஓரளவு நல்ல அமைப்பு இருந்தாலும் மறையக்கூடிய அமைப்பு தான் நவாம்சத்திலும் இருக்கின்றது. முதல் மனைவி சார்ந்த பிரிவுகள், இரண்டாம் இங்கு ராசி கட்டத்திலும் அவ்வாறே இரண்டாம் திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் தூர சந்தம், வேற்று இனம் சார்ந்த அமைப்புகளை அந்த தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு இவருடைய ராசி கட்டம் தெளிவாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு பார்த்தோம் என்றால் இவர் குழந்தைகள் சார்ந்து பிரிந்தே இருக்கக்கூடிய தன்மை தான் இவருக்கு தெளிவாக தென்படுகின்றது. ஐந்தாம் அதிபதி நீச்சமாகவும் எட்டாம் இடத்தில் கேது, குழந்தைகள் சார்ந்த ஏக்கம் கவலை இவருக்கு இயல்பாக இருக்கும் தான். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு அனைத்து அம்சங்களும் ஒரு உயர் வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை பொருந்தியவராக பெங்களூருவில் தான் இவர் முதலில் உணவகம் நடத்தியிருக்கின்றார். அதற்கான 11, 12ஆம் இடம் சார்ந்து வேற்று மாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கெல்லாம் அது நிச்சயமாக துணை புரிவதாகவே இருந்திருக்கின்றது. இவ்வாறு அவருடைய கிரக அம்சங்கள் சிறப்பாகவே இவருக்கு உதவிகரமாக இருந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு தசாபுத்தி அடிப்படையிலும் இவருக்கு என்னென்ன பலன்கள் இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். முதலில் பார்த்தோம் என்றால் இவருக்கு சனி தசா தான் 5 வருடம் இருப்பு. அடுத்ததாக புதன் திசையில் தான் இவருடைய சகோதரர் சார்ந்து ஒரு வணிகம் சார்ந்த அமைப்புகளில் இவர் இயங்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு 11ஆம் புதன் 11ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் இவர் சகோதரர் சார்ந்து சிறிது காலம் நீச்ச யோகத்தின் அடிப்படையில் வணிகம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபட்டிருக்கின்றார். முதலில் சனி, அடுத்ததாக புதன் திசை 2005 வரை, அடுத்ததாக கேது திசை நடந்திருக்கின்றது. அப்பொழுது வெளிமாநிலம் சார்ந்தெல்லாம் இயங்கி இருக்கின்றார். அதற்கு பிறகு இப்பொழுது சுக்கிரன் திசை 2012 முதல் 2032 வரை 20 ஆண்டுகள் இருந்திருக்கின்றது. இந்த சுக்கிரன் திசையில் தான் இவருக்கு உணவு சார்ந்த நாட்டம் விருப்பம் அதிகமாக இருந்திருக்கின்றது. அவருடைய லக்னாதிபதியே சுக்கிரன், அவரே ஆறாம் அதிபதியும் கூட. அவர் 12ஆம் இடத்தில் இருப்பதன் அடிப்படையில் இதுபோன்று வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் இவையெல்லாம் வெளி மாநிலம் சார்ந்த தொடர்புகள், அதுவும் சுக்கிரன் செவ்வாயும் ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் உணவுத்துறை சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இந்த சுக்கிரன் திசையில் வெளிமாநிலம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் படிப்படியான முன்னேற்றங்களை பெற்று சுக்கிரன் சார்ந்த செவ்வாய் திசை புத்தி, சுக்கிரன் திசை செவ்வாய் புத்தியில் தான் இவருக்கு திரைத்துறை அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. அந்த 2019ஆம் வருட காலம் வந்து சுக்கிரன் சார்ந்த செவ்வாய், அதில் ஒரு படமும் நடித்திருக்கின்றார், மெஹந்தி சர்க்கஸ் என்ற படம். மற்றும் அந்த படத்தில் ஒரு பாடல் மிகவும் புகழ்பெற்றதாகவும் இருந்தது. அடுத்ததாக ராகு, இந்த ராகு திசையில் மீண்டும் படம் நடிப்பதற்கும் ராகு அவருக்கு நிச்சயமாக சிறப்பான பலன்களை, இந்த ரிஷப லக்னமாக இருப்பவர்களுக்கு ராகு நிச்சயமாக சிறப்பான பலன்களை வழங்கக்கூடியவராக இருப்பார். அதன் அடிப்படையில் மீண்டும் படம் நடிப்பதற்கும் மற்றும் இதுபோன்று ஒரு பிரபலமாக மாறுவதற்கு இந்த ராகு தான் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றார். அதற்கு பிறகு குரு, குரு என்றாலே அவர் 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இயங்கி இருக்கின்றார். இந்த சுக்கிரன் சார்ந்த குரு புத்தியில் தான் இவர் ஹாஸ்பிட்டாலிட்டி, நான் குறிப்பிட்டிருந்தேன் 8ஆம் இடம் பார்க்க வேண்டும், 9ஆம் இடம் திரைத்துறைக்கு பார்க்க வேண்டும். 9ஆம் அதிபதியான சனி 6ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் திரைத்துறை சார்ந்த நாட்டம் விருப்பம் இயல்பாகவே இருந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு இந்த 8ஆம் அதிபதியான குரு 7ஆம் இடத்தில் வருவதன் அடிப்படையில் தான் இதுபோன்ற ஹாஸ்பிட்டாலிட்டி தொடர்பான அமைப்புகளில், உணவுத்துறை சார்ந்து கேட்டரிங் சர்வீசஸ் இது போன்ற அமைப்புகளில் இவரை ஈடுபடுத்தியிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு புகழை எட்டுவதற்கு இந்த துறையில் இவர்தான் ஒரு முக்கியமான ஒரு ஃபோர்ஸாக வலம் வருவதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த மார்ச் மாதம் 2025 வரை அவருக்கு இந்த அமைப்பு இருந்திருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே அவர் இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சிகள் எல்லாம் நடந்திருக்கின்றது. இந்த மார்ச் மாதத்திற்கு முன்பாகவே அவர் அந்த திருமணம் சார்ந்த அந்த தொடர்புகள் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றன. குரு 7ஆம் இடத்தில் வருகின்றார், அவரே 8ஆம் அதிபதியும் கூட. அதற்கு பிறகு இப்பொழுது எதனால் அவருக்கு இந்த தன்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன என்றால், சுக்கிரன் சார்ந்த சனி புத்தி, சனி உச்சமாக 6ஆம் இடத்தில் வருகின்றார் மற்றும் சுக்கிரனும் சனியும் பார்க்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இவருடைய இது போன்ற திருமணம் சார்ந்த இரண்டாவது திருமணம் சார்ந்த வாழ்க்கை இது போன்ற தன்மைகள் வெளிப்படுவதற்கு காரணமாக இந்த சனி 6ஆம் இடத்தில் வருவதும் உச்சமாக இருப்பதும், அதே சுக்கிரன் தசாவில் சனி புத்தியில் இருவரும் பார்க்கக்கூடிய அமைப்பு, அதன் அடிப்படையில் இந்த பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சனி புத்தி அவருக்கு 2028 வரை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இவருக்கு இது போன்ற பிணக்குகள் இந்த காலகட்டத்தில் உருவாக்கி இருக்கின்றது. சுக்கிரன் சார்ந்த குரு புத்தியில் இது போன்ற தன்மைகளும் இரண்டாம் திருமணத்திற்கான முயற்சிகளும் இந்த சனி புத்தியில் இந்த பிரச்சனைகளும் ஆரம்பித்திருக்கின்றன. 6ஆம் இடம் என்றால் அதற்கு தகுந்த அமைப்பில் இவர் செயல்பட வேண்டும். இவர் இந்த காலகட்டத்தில் சினிமா சார்ந்த துறைகளில் முயற்சி செய்யலாம், அல்லது ஏதேனும் சட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அல்லது ஆன்மீகம் சார்ந்த துறைகள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், சற்று வெளிமாநிலம் சார்ந்து இயங்குவது, இது போன்றெல்லாம் செயல்பட வேண்டும். 2028 வரை சற்று அவருக்கு கடினமான காலம்தான். இருப்பினும் அவருக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்தில் அவர் சிறப்பாக மறைவதனால், அதுவும் செவ்வாயுடன் சேர்ந்து ஆட்சியாக மறைவதனால் நிச்சயமாக அவருக்கு இது போன்ற குக் வித் கோமாளி போன்ற தொடர்களில் நடுவராக பணியாற்றுவதற்கெல்லாம் இதுதான் காரணமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவரால் சிறப்பாக வலம் வர முடியும். ஆனாலும் இன்னும் சில காலகட்டம் இந்த 2028 மே வரை மிக மிக கவனமாகவே இருக்க வேண்டும். அதற்காக சில நடைமுறை செயல்பாடுகளை அவர் மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில், சில தன்மைகளை ரெமடிஸ் அவர் செய்யும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் ஏற்படும். இந்த சுக்கிரன் திசை தான் அவருக்கு 2032 வரை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு நல்ல ஒரு புகழ் தரக்கூடிய ஒரு திசையாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த 2028 காலகட்டம் வரை கவனம். அதற்கு அடுத்த புதனும் பார்த்தீர்கள் என்றால் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு, குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய இதெல்லாம் 2031 கேதுவும் கூட இனி உள்ள காலகட்டம் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்து சுக்கிரன், அடுத்து சூரியன் திசை. சூரியன் திசை இவருக்கு யோகமான பலன்களை கொடுக்கும். சந்திரன் திசை அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. சூரியன் திசை யோகமான பலன்களை 2032க்கு பிறகு கொடுக்கும். ஆனால் இனி உள்ள காலம் அவர் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலமாகத்தான் இருக்கின்றது. அதற்கான சில செயல்பாடுகளை அவர் செய்யும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று நம்பலாம். இதுதான் ஒரு ஜாதகத்தில் பல்வேறு அம்சங்கள் பொருந்தி ஒருவரால் எவ்வாறு இயங்க முடியும் என்பதற்கு உதாரணமாக இவருடைய ஜாதகத்தை விளக்கியுள்ளேன். இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.